நம்ம முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர் நேற்று காலையில தான் மகளிர் உரிமை தொகை கிட்டத்தட்ட ஐந்தாயிரம் ரூபாய் ஒரே நேரத்தில் தமிழக முழுக்க இருக்கிற எல்லா தகுதி பெற்ற பெண்கள் எல்லாருக்குமே ஐந்தாயிரம் ரூபாய் நேற்று ஒரே நாளில் கிடைக்கிற மாதிரியான ஒரு திட்டத்தை அவர் அறிவிச்சு மக்கள் எல்லாருக்கிட்டையுமே, குறிப்பாக பெண்கள் எல்லாருக்கிட்டையுமே மிகப்பெரிய ஒரு வரவேற்பு. இந்த புதிய ஐந்தாயிரம் ரூபாய் திட்டத்தின் மூலியமா மக்கள் எல்லாருமே பயங்கரமா பலன் அடைஞ்சிட்டாங்க. மக்கள் எல்லாருமே ரொம்ப சந்தோஷமா இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி நேற்று இந்த மாதிரியான ஒரு போலியான பின்பத்தை மக்கள் இந்த அஞ்சாயிரம் ரூபாயில எல்லாருமே பயங்கர தமிழக மக்கள் எல்லாருமே செம்மையா சந்தோஷமா இருக்காங்க போங்கடா அப்படிங்கிற மாதிரி நேற்று ஸ்டாலின் அவருடைய ஆதரவு பத்திரிகை, முக்கியமா சோசியல் மீடியா இந்த மாதிரியான ஒரு பிரச்சாரம் நேற்று இந்த ஐந்தாயிரம் ரூபாயால மக்கள் எல்லாருமே ரொம்ப பெரிய அளவில் சந்தோஷமா கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரியான தகவல்கள், செய்திகள் வெளியானதை நம்ம எல்லாராலையுமே பார்க்க முடிஞ்சுது. ஆனால் ஸ்டாலின் அவர்கள் போட்ட இந்த திட்டம், இந்த மகளிர் உரிமை தொகைக்கான ஐந்தாயிரம் ரூபாய் திட்டம், இந்த திட்டத்துக்கு இப்ப ஸ்டாலின் அவர் போட்ட இந்த மிகப்பெரிய மாஸ்டர் பிளானை ஒரே அறிவிப்பால இப்ப விஜய் அவர்கள் உடைச்சி தூள் தூளா எரிஞ்சிருக்காரு. இதனால இந்த ஐந்தாயிரம் ரூபாய் வச்சு இந்த எலெக்ஷனுக்கு மக்கள் யாருக்குமே பணத்தை கொடுக்க வேணாம், இந்த ஐந்தாயிரமே அவங்களுக்கு ஓட்டுக்கான கொடுக்கக்கூடிய அந்த காசாக இருக்கும், இதுவே போதும், நம்ம ஜெயிச்சிடலாண்டா அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருந்த ஸ்டாலின் அவருக்கு இப்ப விஜய் அவர்கள் நேற்று அவர் பேசியிருந்த ஒரு பேச்சு, நேற்று அவர் வெளியிட்டிருந்த ஒரு முக்கியமான விஷயம், இப்ப இந்த அஞ்சாயிரம் கொடுத்து கூட நமக்கு எந்த ஒரு வகையிலுமே பயன் அளிக்காம போயிடுச்சேடா அப்படிங்கிற மாதிரி இப்ப ஸ்டாலின் அவர் தலையில கை வச்சுக்கிட்டு உக்காடுற மாதிரியான ஒரு சம்பவத்தை தான் நேற்று ஸ்டாலின் அவர் அந்த அஞ்சாயிரம் ரூபாய் கொடுத்தும் ஸ்டாலின் அவருடைய அந்த கணக்கு, அந்த திட்டம் எல்லாத்தையுமே தூள் தூளாக நேற்று விஜய் அவர்கள் உடச்சி எரிஞ்சிருக்காரு. ஸோ அப்படி விஜய் அவர்கள் ஸ்டாலின் அவர் கொடுத்த அந்த ஐந்தாயிரம் அதுக்கு எதிராக என்னதான் சொல்லியிருக்காரு, என்னதான் செஞ்சிருக்காரு அப்படிங்கிற விவரம் எல்லாத்த பற்றியுமே டீட்டெயிலாக இப்போ பார்த்துடலாம். அதனால வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. அதாவது ஃபர்ஸ்ட் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர் நேற்று காலையில் திடீர்னு இந்த அஞ்சாயிரம் கொடுக்கறதுக்கு பின்னாடி மிகப்பெரிய ஒரு சூட்சமம் காரணமே இருந்திருக்கு அப்படின்னு தான் ஃபர்ஸ்ட் அரசியல் விமர்சகர்கள் சொல்கிறாங்க. ஏன்னா நேற்று முந்தா நேற்று சொல்லியிருக்கலாம், இல்லைனா இன்னைக்கு காலையில் கூட சொல்லியிருக்கலாம். அது என்ன நேற்று குறிப்பாக, ஏன்னா பதினஞ்சாம் தேதி தான் மாதம் மாதம் காசு போடுவாங்க. ஆனால் எதுக்காக பதிமூணாம் தேதி இந்த விஷயத்தை பர்டிகுலராக இந்த விஷயத்த சொன்னது மட்டும் இல்லாமல் நேற்றே எதுக்காக இந்த காசு எல்லாமே மக்கள் அவங்க கிட்ட கொடுக்கணும் அப்படிங்கிற மிகப்பெரிய கேள்வியே நேற்று எல்லாருக்கிட்டையுமே, தமிழக மக்கள் எல்லாருக்கிட்டையுமே எழும்பியிருக்கு. ஸோ அந்த கேள்விக்கான பதில் தான் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நேற்று தான் விஜய் அவர்கள் கிட்டத்தட்ட ஒரு சின்ன இடைவேளைக்கு அடுத்து சேலத்தில் மிகப்பெரிய பிரம்மாண்டமான மாநாடு விஜய் அவர்கள் நடத்துகிறாரு.
ஸோ காலையில் ஸ்டாலின் அவர் இப்படிப்பட்ட ஒரு அறிவிப்பு அவர் வெளியிட்டார் அப்படின்னா தமிழக மக்கள் எல்லாருக்கிட்டையுமே இந்த எலெக்ஷனுக்காக அவங்களுக்கு காசு கொடுத்த மாதிரியும் ஆச்சு. அதே போல் இந்த பக்கம் மக்கள் எல்லாருமே இதே விஷயத்தை தான் நேற்று முழுக்க பேசிக்கிட்டு இருப்பாங்க. பெண்கள், குடும்பத்தார்கள், பெரியோர்கள், குழந்தைங்க வேணால் விஜயை பற்றி பேசலாம். ஆனால் குடும்ப தலைவர்கள், பெரியவர்கள் எல்லாருமே விஜய் அவரை பற்றி பேசாமல் இப்போ ஸ்டாலின் அவர் கொடுத்த இந்த ஐந்தாயிரம் ரூபாய் மகளிர் உரிமை தொகை இதை பற்றி தான் எல்லாருமே கிட்டத்தட்ட இன்னும் இரண்டு மூன்று நாட்களுக்கு பேசுவாங்க. இதனால விஜய் அவர் போடுற அந்த சேலம் மாநாடு மிகப்பெரிய அளவில் தோல்வி அடையும். மக்கள் யாரும் பெருசாக அதை கவனிச்சிக்க மாட்டாங்க. அதனால தான் நேற்று காலையிலேயே ஸ்டாலின் அவர்கள் இந்த மகளிர் உரிமை தொகையை ஐந்தாயிரமாக தரேன் அப்படிங்கிற மாதிரி அவர் அறிவிச்சிருந்திருக்காரு. ஆனால் விஜய் அவர்கள் நேற்று அவர் பரப்புரை நடத்துகிறப்ப அவர் ஸ்டாலின் அவர்கள் அறிவிச்சிருந்த இந்த ஐந்தாயிரம் ரூபாய் திட்டத்தையே அவர் உடைச்சி எறிகிற மாதிரியான ஒரு முக்கியமான விஷயம், ஒரு ரொம்ப முக்கியமான பாயிண்ட் ஒன்றை நேற்று விஜய் அவர்கள் பேசுகிறப்ப அவர் அந்த பரப்புரை விஷயத்துக்கு நடுவில் சொல்கிறாரு. அதாவது உங்களுக்கு இந்த மாதிரி உரிமை தொகை இல்லை ஓட்டுக்காக திமுகவிகள் அவங்க காசு கொடுத்தாங்க அப்படின்னா நிச்சயமாக யாரும் அதை மறுக்காதீங்க, தாராளமாக சந்தோஷமாக வாங்கிக்கங்க. ஏன்னா அது எல்லாமே உங்களுடைய பணம், உங்கள் எல்லார்கிட்டையுமே இருந்து புடுங்கப்பட்ட உங்கள் வியர்வை, உங்கள் கஷ்டம் எல்லாத்தையுமே உறிஞ்சி புடுங்கப்பட்ட பணம் தான் அது. அதனால் அந்த பணம் திரும்ப உங்ககிட்டயே வருது அப்படின்னா தாராளமாக சந்தோஷமாக வாங்கிக்கோங்க, வேண்டாம் அப்படின்னு மட்டும் யாரும் சொல்லிடாதீங்க அப்படிங்கிற மாதிரி தான் விஜய் அவர்கள் நேற்று அவர் பேசின அந்த பரப்புரையில் இந்த முக்கியமான விஷயத்த சொல்கிறாரு. உங்களுக்கு அஞ்சாயிரம் கொடுத்தாலும் சந்தோஷமாக வாங்கிக்கோங்க, பத்தாயிரம் கொடுத்தா கூட வாங்கிக்கோங்க, ஓட்டுக்கு காசு கொடுத்தா கூட வேண்டாம் அப்படின்னு சொல்லாதீங்க, தாராளமாக சந்தோஷமாக வாங்கிக்கோங்க. ஆனால் நீங்கள் போட போகிற அந்த ஓட்டு அந்த ஓட்டு மட்டும் இந்த விஜய் அவருக்கு மட்டும்தான் அப்படிங்கிறத மட்டும் எப்பயும் மறந்துடாதீங்க அப்படிங்கிற மாதிரி விஜய் அவர்கள் இந்த முக்கியமான விஷயம், இந்த பாயிண்ட்டை அவர் குறிப்பிட்டு சொல்கிறாரு. ஸோ விஜய் அவர் சொன்னதுக்கு ஏற்றது போலவே நேற்று காலையில தான் ஸ்டாலின் அவர் ஐந்தாயிரம் ரூபாய் திடீர்னு இத்தனை மாசமா இத்தனை வருஷமா இல்லாத ஒரு ஞானம் வந்த மாதிரி திடீர்னு அஞ்சாயிரம் ரூபாயை மக்களுக்கு அவர் கொடுக்குற மாதிரி கொடுத்துருக்காரு. ஸோ விஜய் அவர் சொன்ன அந்த விஷயமும் ஸ்டாலின் அவர் காலையில் கொடுத்துருக்க அந்த அஞ்சாயிரம் இரண்டுமே ஒரே நேரத்தில் மேட்ச் ஆகிறத தற்போது மக்கள் எல்லாருமே ஒத்து பார்க்க ஆரம்பிச்சிருக்காங்க. அரசியல் விமர்சகர்கள் அவங்க எல்லாருமே கூட இதை தான் சொல்கிறாங்க. ஸோ இதில் ஸ்டாலின் அவர் விஜய் அவர் பரப்புரை நடத்துகிறாரு சேலத்தில், அந்த விஷயத்தை பற்றி மக்கள் யாருமே கண்டுக்க கூடாது, நம்மளை பற்றி தான் எல்லாருமே பேசணும்டா அப்படின்னு திடீர்னு இந்த அஞ்சாயிரம் ரூபாய் அறிவிப்பை அவர் அறிவித்த இந்த சம்பவத்தை வச்சே விஜய் அவர்கள் அவருடைய மாநாட்டில் பணத்தை கொடுத்தாருன்னா அந்த பணத்தை தாராளமாக வாங்கிக்கோங்க, அது உங்களுடைய பணம் தான், நீங்கள் கஷ்டப்பட்ட பணம் தான், அதை வாங்கிக்கிட்டு நீங்கள் பாட்டுக்கு நீ விசில் சின்னத்துக்கே ஓட்டு போடுங்க அப்படிங்கிற மாதிரி விஜய் அவர் பேசினது. இந்த விஷயமும் பார்த்தீங்கன்னா நேரத்தில் இருந்து மிகப்பெரிய அளவில் வைரல் ஆகிக்கிட்டு வருது. அது மட்டும் இல்லாமல் அஞ்சாயிரம் கொடுத்தும் எந்த வகையிலும் இப்போ பயன் இல்லாமல் போச்சேடா அப்படிங்கிற மாதிரி தான் இப்போ ஸ்டாலின் அவர் விஜய் அவருடைய மாநாடை பற்றி யாரும் பேசக்கூடாது அப்படின்னு அவசர அவசரமாக நேற்று காலையில் அவர் கொடுத்த பணம் அடுத்த ஒரு நாள் கூட இன்னும் முழுசாக ஆகலை, அதுக்குள்ள மக்கள் எல்லாருமே அந்த பணத்தையும் வாங்கிக்கிட்டு இப்போ ஸ்டாலின் அவரை பற்றி பெருசாக பேசுகிறத விட விஜய் அவர் சொன்ன விஷயம், அதே போல் விஜய் அவர் நடத்தின இந்த மாநாடு இதை பற்றி பரவலாக நிறைய இடத்துல பேசப்படுது. ஆனால் ஸ்டாலின் அவர் கொடுத்த அந்த ஐந்தாயிரம் ரூபாய் தொகை அதை பற்றி பொதுவாக மக்கள் எல்லார்கிட்டையுமே பேசக்கூடிய பேசப்படுற விஷயம் என்னவாக இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, போன வருஷம் கோடைக்கெல்லாம் இந்த மாதிரி அஞ்சாயிரம் கொடுக்கலையே, இரண்டாயிரம் ரூபாய் எக்ஸ்ட்ரா கொடுக்கலையே. அது மட்டும் இல்லாமல் ஸ்டாலின் அவர் ஆட்சிக்கு வந்து கிட்டத்தட்ட இருபத்தி ஐந்து முப்பது மாதம் கழிச்சு தான் இந்த ஆயிரம் ரூபாயை கூட அவர் தொடர்ந்து கொடுக்க ஆரம்பித்தார். அப்படின்னா முதல்ல நீங்கள் கொடுக்காம விட்ட மாதம் மாதம் ஆயிரம் ரூபாய் அப்படின்னு முப்பது மாதம் நீங்கள் கொடுக்கலையே, அந்த முப்பதாயிரம் ரூபாயையும் இப்போ நீங்கள் சேர்த்து தர முடியுமா? ஏன்னா அடுத்து மார்ச் ஏப்ரல் மாதத்துக்கு சேர்த்து இரண்டாயிரம் ரூபாய் அட்வான்ஸாக இப்போ ஸ்டாலின் அவர் கொடுத்துருக்காரு. அது மட்டும் இல்லாமல் கோடை விரும்பு விடுமுறையை சந்தோஷமாக கொண்டாடுறதுக்கும் இரண்டாயிரம் ரூபாய் சேர்த்து கொடுத்துருக்காரு. ஆக மொத்தம் அஞ்சாயிரம் ரூபாய் கொடுத்துருக்காரு. அப்படின்னா ஏற்கனவே நீங்கள் கொடுக்காம விட்ட அந்த முப்பது மாதத்துக்கான அந்த காசையும் சேர்த்து தர முடியுமா ஸ்டாலின் அவர்களே அப்படிங்கிற மாதிரி தான் இப்போ சோஷியல் மீடியாவில் இந்த ஐந்தாயிரம் ரூபாய்க்கான மீம்ஸ், அதுக்கப்புறமா இந்த விஷயத்தை பற்றி விமர்சனம் பண்ணுறவங்க எல்லாருமே சொல்லக்கூடிய கருத்தாக இருக்குது. ஸோ இது எல்லாமே எதுக்காக இந்த பேச்சு இப்போ திடீர்னு இந்த மாதிரியெல்லாம் வர ஆரம்பிச்சுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விஜய் அவர் கூட்டம் நடத்த போகிறாரு, அதை பற்றி யாரும் பேசக்கூடாது அப்படின்னு அவசர அவசரமாக நேற்று காலையில் ஸ்டாலின் அவர்கள் இந்த அறிவிப்பை அவர் அறிவிச்சதால தான் இப்போ இந்த இரண்டு விஷயத்தையுமே கம்பேர் பண்ணி பேச ஆரம்பிக்கிற எல்லாருமே ஸ்டாலின் அவர் ஓட்டுக்காக தான் இந்த அஞ்சாயிரம் பணத்தை கொடுக்குறாரு, பணத்தை கொடுத்தா வாங்கிக்கிட்டு நீங்கள் உங்கள் பிடிச்ச சின்னத்துக்கு போடுங்க, விசில் சின்னத்துக்கே போடுங்க அப்படிங்கிற மாதிரி தான் இப்போ சோஷியல் மீடியாவில் எல்லாரும் இந்த விஷயத்தை தேவையில்லாமல் விஜய் அவர் பரப்புரை நடத்துகிற இந்த நாளில் வெளியிட்டு ஸ்டாலின் கடைசியாக அவர் மக்கள் எல்லாருடைய அக்கௌண்ட்லேயுமே காசை போட்டு சரியாக ஒரு நாள் கூட ஆகலை, அதுக்குள்ளேயே கிட்டத்தட்ட இப்போ நிறைய பேர் பேசக்கூடிய விஷயமாக இந்த விஷயம், அதாவது ஸ்டாலின் அவர் ஓட்டுக்காக தான் காசு கொடுக்குறாரு, போன வருஷம் ஏன் கொடுக்கல, இந்த வருஷம் மட்டும் கொடுத்துருக்கீங்க, அப்புறம் முப்பது மாதம் நீங்கள் கொடுக்கல, இப்போ சேர்த்து கொடுக்குற மாதிரி முப்பது மாதத்துக்கும் சேர்த்து கொடுங்க அப்படிங்கிற மாதிரி தான் இப்போ ஸ்டாலின் அவர் கொடுத்துருக்க இந்த உரிமை தொகை ஐந்தாயிரம் மக்கள் எல்லாருமே இந்த மாதிரியான ஆங்கிளில் தான் எல்லாருமே தற்போது பேச ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ அதனால் ஸ்டாலின் அவர் கொடுத்துருக்க இந்த ஐந்தாயிரம் ரூபாய் உரிமை தொகை ஏறக்குறைய ஒரு நாள் ஆகிறதுக்குள்ளேயே விஜய் அவர் நடத்தின இந்த பரப்புரையில் விஜய் அவர் சொன்ன சில விஷயங்கள், அதுக்கப்புறமா மக்கள் எல்லாருமே விஜய் அவருடைய இந்த பொதுக்குழு கூட்டத்துக்கு கூட ஸ்டாலின் அவர் கொடுத்துருக்க இந்த விஷயம் இது எல்லாத்தையும் கம்பேர் பண்ணி பார்க்குறப்ப ஸ்டாலின் அவர் கொடுத்துருக்க இந்த உரிமை தொகை திட்டம் தற்போது ஒரு நாள் ஆகிறதுக்குள்ளேயே படுதோல்வி திட்டமாக தான் மாறி இருக்கு அப்படிங்கிற மாதிரி தான் மக்கள் இந்த விஷயத்தை தற்போது பார்க்குறாங்க. ஸோ இந்த வீடியோ பார்க்குற நீங்கள் இந்த ஐந்தாயிரம் ரூபாய் பணத்தை வாங்கிட்டீங்களா? நீங்கள் இந்த விஷயத்தை எப்படி பார்க்குறீங்க அப்படிங்கிறத நிச்சயமாக கமெண்ட்ல சொல்லிடுங்க.